மார்கழி வந்தாலே நமக்கு நல்ல கோலம் போட்டு பழகும். கோலம்னு சொன்னாலே அதில் ஒரு பெரிய கதையே உருவாக்கலாம். ஏதாவது நம்ம சும்மா எடுத்து அப்படியும் இப்படியும் கிறுக்குனா கூட அதுவும் ஒரு கோலமாக தான் இருக்கும். எப்படி நம்ம வெளியில் கிறுக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ளாகவும் நிறைய சிக்கல்கள் இருக்குது பாருங்க, அதுவும் ஒரு கிறுக்கல் தான். ஆனால் அந்த கிறுக்கல் எப்படி நம்ம கோலத்தை கலைச்சிட்டு மாற்றலாமோ அதே மாதிரி கண்டிப்பாக நம்மளால் இந்த மனதுக்குள்ளாக கலைச்சிட்டு மாற்ற முடியும். அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்து வச்ச நிறைய கருத்துக்கள். அந்த கருத்துக்கள்லாம் எனக்கும் உதவணும், அதே நேரத்தில் மற்றவங்களுக்கும் உதவணும். இதை தான் vethathirimaharishi அவங்க ரெண்டே வரிகளில் எது உன்னுடைய கடன் அப்படிங்கிறத அற்புதமாக நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அந்த கடனை நாம் இப்போ தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தெரிஞ்சிட்ட பிறகு கடன் இல்லாமல் அதை நாம் திருப்பி கொடுத்துடணும். அதுக்கு முயற்சி செய்வோம். தினக்கடன், நம்முடைய வாழ்நாளில் நம்ம செய்ய வேண்டிய கடன். உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன். நம்மளுடைய கடன் என்ன அப்படிங்கிறத எளிமையான வார்த்தைகள், அந்த வார்த்தைகளை வார்த்தைகளாக நிறுத்தாம நம்ம இப்ப வார்த்தைகளுக்குள்ளாக செல்ல வேண்டும். நாம நிறைய நினைக்கிறோம், நினைக்கிறதெல்லாம் செய்கிறோமா? கேள்விதான். பறந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். எண்ணத்தினால நம்ம எங்கேயோ எங்கேயோ பறந்துட்டு இருப்போம். அதுவும் கொஞ்ச நேரத்துல பறப்போம். அப்ப நினைப்பது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு வந்துடுமான்னா கிடையாது. நினைப்பு தான் ஆரம்பிக்குது. அந்த ஆரம்பம்தான் செயலுக்கும் நம்மளை மலர வைக்குது. அப்ப என்ன சொல்றாங்க? நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன். நினைக்கிறதோட நிறுத்திக்காதீங்க. உலகம் முழுவதும் எனக்காக ஒத்துழைப்பு கொடுத்து உழைத்து என்னை வளர வச்சுக்கிட்டும் இருக்கு. நான் வந்ததும் இந்த உலகத்தினால தான், இருக்கிறதும் இந்த உலகத்துல தான்.
அப்ப எல்லாமே நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறது இந்த உலகத்துக்குள்ளாக. அப்ப இந்த உலகத்துக்குள்ளாக இருக்கின்ற நான் நல்லா இருக்கணுமா இல்லையா? அதுதானே நம்ம விருப்பப்படுறோம். எல்லாருமே நம்ம சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறத விருப்பப்படுறோம். சரியான கடமை. அந்த கடமையோட நான் மட்டும் சரியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்னா, நல்லா இருக்கணும்னு நினைச்சிருந்தேன்னா போதுமானா இல்லை. நான் செய்கின்ற செயலும் நான் எண்ணுகின்ற எண்ணங்களும் எனக்கும் நல்லதா இருக்கணும். அதே நேரத்துல என் கூட இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கும் நல்லதா இருக்கும். அதை தான் vethathiri maharishi அவங்க அழகாக சொல்றாங்க. உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடனுங்கிறாங்க. நிறைய நேரங்களில் நாம என்ன செய்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, எனக்கு என்ன வேணும், நான் என்ன செய்யணும், அதோடு நிறுத்திக்கிறோம். நான் செய்யற செயல் மற்றவங்களுக்கும் நன்மையாக இருக்கா, இல்லை அவங்களுக்கு ஒருவேளை அது தவறுதலாக போகுதா, கெடுதலாக ஆகுதா நினைச்சு பார்க்கணுமா இல்லையா? அதுதான் கடன் அப்படிங்கிறாரு. நித்திய கடன். உன்னுடைய கடன் தினமும் செய்ய வேண்டியது என்னவாக இருக்கணும்னா, நீயும் நல்லபடியா யோசிப்பா, அதே நேரத்துல அந்த உன்னுடைய எண்ணமானது மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கான்ட்டு யோசிக்கணும். எண்ணம் சொல் செயலால் தனக்கோ பிறருக்கோங்கிறார். ஸோ எனக்கும் யோசிக்கணும், மற்றவங்களுக்கும் யோசிக்கணும், உடலுக்கோ மனதுக்கோங்கிறார். தற்காலத்திலோ பிற்காலத்திலோ எல்லா விதத்திலையும் பார்த்து அது சரியானதாக இருந்ததுன்னா நிச்சயமா எல்லாருக்கும் அது உதவியாக இருக்கும். எல்லாரும் நல்லா இருந்தாங்கன்னா நான் எப்படி இருப்பேன்? சந்தோஷமா தானே இருப்பேன். அப்ப என்னுடைய நித்திய கடன் என்ன? தினமும் கோலம் போட்டுட்டே இருக்கலாம், இருக்கட்டும். அந்த கோலத்தோட நான் என்ன செய்யணுமோ அதையும் செய்தோம்னா அந்த பார்க்குற கோலம் எப்படி அழகா இருக்கோ அதே மாதிரி இந்த கோலம் இருக்கு பாருங்க, நாம போட்ட வேஷம், அதுவும் பிறவி பயனை கரெக்டாக முடிக்க வேண்டியதை முடிச்சுக்கிட்டு சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.